ஹாய் விவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தியோட அதிரடியான முடிவு என்னன்னு பார்த்தா சாமுண்டீஸ்வரியே வந்து ரொம்பவே யோசிக்கிற மாதிரி வந்து நம்ம கார்த்தி வந்து பண்ணிட்டார். நம்ம ராஜா வந்து என்ன பண்ணுறாரு, அதுக்கு வந்து குடும்பத்தில் இருக்கவங்களாம் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் வந்து கார்த்தியும் ரேவதியும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்திக் வந்து ரொம்பவே வந்து கார்த்திக் கீழ்த்தரமாக நடத்துகிறாங்க. சாமுண்டீஸ்வரி சந்திரகலா அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து ஆடாத ஆட்டம்லாம் ஆடுறாங்கன்னு சொல்கிற மாதிரி வந்து ரெண்டு பேரும் வந்து கார்த்தியை வந்து நீங்கள் கீழே தான் உட்காரணும், வேலைக்காரங்களாம் இப்படி கீழே தானே உட்காருவாங்க, வேலைக்காரி வந்து சாப்பாடு போடுவான், உங்களுக்கு இந்த சாப்பாடெலாம் கிடையாதுன்னு சொல்லி ரொம்பவே வந்து பேசிடுறாங்க. பேசுறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தி சரிங்க அத்தை நீங்கள் சொன்னால் இது சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே உட்காந்துறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு ஆளாக கீழே உட்காந்து சாப்பிட்றாங்க. இது ஒரு சூப்பராக செம்மையாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தி வந்து அடுத்தடுத்து என்ன முடிவு பண்ணுறாருன்னா, அத்தைக்கு வந்து ஏதாவது இதை இதை பற்றி வந்து கண்டிப்பாக வந்து புரிய வைக்கணும், கண்டிப்பாக வந்து அத்தை வந்து இப்படி புரியாமையே வந்து அவங்க தங்கச்சி கூட சேர்ந்துட்டு வந்து ரொம்பவே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சின்னத்தை வந்து ரொம்ப தப்பு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு மயில் வாகனமும் நம்ம கார்த்தியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பைன்னு பார்த்து வந்து ரேவதி நம்மளுக்கு துணையாக இருக்கனால எந்த பிரச்சனையும் இல்லை, கண்டிப்பாக வந்து எல்லாத்தையும் வந்து சந்திரகலாவுக்கு வந்து புரிய வைக்கணும், கண்டிப்பாக வந்து சந்திரகலாவும் வந்து சாமுண்டீஸ்வரி அத்தை ஏமாற்றிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாப்பிள்ளை அதெல்லாம் நடக்கிற வேலையா சொல்லுங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்களே வந்து அத்தை வந்து பிடிக்காம உங்களை இங்கே இருக் இருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் வந்து திருப்பி வந்து எதையாவது வந்து பண்ணுறேன்னு சொல்லி ஏதாவது பண்ணிட்டோம்னா அதுக்கு வேறு அத்தை வந்து ரொம்ப கோவப்படுவாங்கன்னு சொல்லிட்டு மயில் வாங்கணும்னு சொல்கிறார். இல்லை அதெல்லாம் இல்லை நான் பார்த்துக்கிறேன், கண்டிப்பாக வந்து சந்திரகலாவோட சுயரூபத்தை வந்து நான் தெரியப்படுத்தணும், சின்னத்தையோட சுயரூபம் வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தடுத்த பிளானை வந்து நம்ம கார்த்தி போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து சந்திரகலா வந்து வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சந்திரகலா அதுக்கு முன்னாடியே வந்து இவனை எப்படியும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பி ஆகணும், கண்டிப்பாக இவன் வந்து இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, இவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு சொல்லிட்டு அவங்க தனியாக பிளான் போட்டுட்ருக்காங்க. எப்படி தான் இருந்தாலுமே நம்ம கார்த்தி பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரி மனசை வந்து ஆறு மாதத்துல கண்டிப்பாக எப்படியும் மாற்றிடுவாங்க. மனசை மாற்றுறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரி மனசை வந்து கண்டிப்பாக வந்து கார்த்தி நல்லவர், அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இவனை விட வந்து நல்ல மாப்பிள்ளை உனக்கு பார்த்து தரேன்னு சொல்லிட்டு சந்திரகலா ஒரு பக்கம் சொல்லுவாங்க, சாமுண்டீஸ்வரி ஒரு பக்கம் வந்து ரேவதி கிட்டே சொல்லுவாங்க. அப்போ வந்து ரேவதி வந்துட்டு என் ராஜா மாதிரி வந்து யார் எத்தனை மாப்பிள்ளை தேடினாலும் என் ராஜா மாதிரி கிடைக்காதுன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினச்சிட்டு இருப்பாங்க. இன்னும் ராஜாவுக்கும் ரேவதிக்கும் பார்த்தீங்கன்னா வந்து செம்ம ரொமான்ஸ் தாங்க. அதாவது சாமுண்டீஸ்வரி சந்திரகலாவும் பார்த்து வெறுப்பாகிற மாதிரியே வந்து இன்னும் ரொமான்ஸ் எல்லாம் வந்து கொண்டு வர போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து என் பொண்ணு மனசை கலைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி ஒரு பக்கம் வந்து ஃபீல் பண்ண போகிறாங்க. என்னதான் இருந்தாலுமே வந்து கார்த்தி வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட போகிறாங்க. உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நிரூபிக்க போகிறாங்க. எல்லாத்தையும் நம்ம கார்த்தி நிரூபிக்க போகிறாரு. இன்னும் தான் வந்து சந்திரகலா வந்து வீட்டை விட்டு அடித்து வெளியே தள்ள போகிறாங்க. இன்னும் என்ன நடக்குன்னு சொல்லி அடுத்த வீடியோவை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.